This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான காலிஃப்ளவர் ஃப்ரை தான் பார்க்க போறோம். இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்றதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்துல தண்ணியை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சிருக்க காலிஃப்ளவரை ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இப்போ காலிஃப்ளவர் ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு 2லேருந்து 3 நிமிஷம் போல நல்லா கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தண்ணியை வடிச்சு எடுத்துருங்க. அடுத்ததா அதே கடாயில 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு அதையும் போட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியா நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பொடியா நறுக்குன்னா ஒரு பச்சை மிளகா ஆட் பண்றேன். கொஞ்சமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளி நான் பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்து பேஸ்ட் மாதிரி ஆகணும், அந்த அளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லாவே குக் ஆயிருச்சு, பேஸ்ட் மாதிரி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேக வச்சு வச்சிருக்க காலிஃப்ளவரை இதில் ஆட் பண்ணிடலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொரியலுக்கு நீங்கள் தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் போல் குக் பண்ணாலே போதும். காலிஃப்ளவர் நல்லாவே குக் ஆயிரும். எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி சிம்மில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் போல் குக் பண்ணால் போதும். இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். காலிஃப்ளவர் ஃபுல்லாகவே நல்லா குக் ஆயிருச்சு. ஃபைனலாக இது கூட பொடியான இருக்குன்னா கொத்தமல்லியில ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்பவே ஈஸியான காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வெறும் 5 நிமிஷம் போதும். இந்த ரெசிபியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.